இந்தியா முழுமைக்குமே விளையாட்டுத்துறை வளர்ச்சியில் மிகுந்த அக்கறை கொண்ட முதல்வர்களில் மாண்புமிகு அம்மாவே முதன்மையானவர் என்பதை யாரும் மிக எளிதாக கூறிவிடுவார்கள். அந்த அளவுக்கு இத்துறையின் மேம்பாட்டுக்காகவும் நமது மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தேசிய சர்வதேச அளவில் தலை சிறந்து விளங்கவும் ஏராளமான திட்டங்களை அறிவித்து வெற்றிகரமாக செயல்படுத்தியவர் மாண்புமிகு அம்மா. வருடாந்திர ஏடிபி டென்னிஸ், ஆசிய ரக்பி போட்டிகளுக்கான முன் தகுதி போட்டிகள், விஸ்வநாத ஆனந்த், கார்ல்சன் ஆகியோர் இடையிலான சர்வதேச செஸ் போட்டி ஆகிய சர்வதேச போட்டிகள் சென்னையில் நடைபெற முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மேற்கொண்ட முயற்சிகள் அளப்பரியவை. இது மட்டுமின்றி ஏராளமான தேசிய போட்டிகளும் சென்னையில் நடைபெற ஆக்கமும் ஊக்கமும் அளித்து விளையாட்டுத்துறையை மேம்படுத்தி நாட்டின் கவனத்தை தன் பக்கம் ஈர்த்தவர் மாண்புமிகு அம்மா.
ஒரு நாட்டின் பொருளாதார பலம்தான் உலக அரங்கில் அந்நாட்டுக்கான கௌரவத்தையும் அங்கீகாரத்தையும் பெற்றுத் தருகிறது. அதேபோல் சர்வதேச அரங்கில் ஒரு நாட்டின் பெருமையை நிலைநிறுத்துவதில் விளையாட்டுத்துறை வளர்ச்சிக்கும் குறிப்பிடத்தக்க பங்கு உள்ளது. இதனை நன்கு உணர்ந்த அம்மா நாட்டில் வேறு எங்கும் இல்லாத அளவுக்கு தமிழக விளையாட்டுத்துறை வளர்ச்சிக்கு ஏராளமான திட்டங்களை வகுத்து வெற்றிகரமாக செயல்படுத்தினார். பிற மாநிலங்கள் தமிழகத்தை பார்த்து பின்பற்றும் அளவுக்கு அம்மா விளையாட்டுத்துறை வளர்ச்சியில் தனி கவனம் செலுத்தினார். ஒலிம்பிக், ஆசிய விளையாட்டு போன்ற மாபெரும் விளையாட்டு திருவிழாக்கள் வரிசையில் தெற்காசிய விளையாட்டுப் போட்டியை கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டில் முதன்முறையாக தமிழகத்தில் நடத்தி நாட்டின் ஒட்டுமொத்த மக்களின் கவனத்தையும் தன் பக்கம் ஈர்த்தவர் அம்மா. இந்த விளையாட்டுப் போட்டிக்காக ஜவஹர்லால் நேரு கால்பந்து விளையாட்டரங்கம், நேரு உள் விளையாட்டரங்கம், நுங்கம்பாக்கம் டென்னிஸ் அரங்கம், வேளச்சேரி நீச்சல் குளம், எழும்பூர் மேயர் ராதாகிருஷ்ணன் ஹாக்கி அரங்கம் போன்றவற்றை சர்வதேச தரத்தில் வடிவமைத்து விளையாட்டுத்துறையில் பிற மாநிலங்கள் தமிழகத்தை அண்ணாந்து பார்க்கும் நிலையை ஏற்படுத்தியவர் அம்மா. இதேபோல் ஏடிபி டென்னிஸ் எனப்படும் சர்வதேச ஓபன் டென்னிஸ் போட்டியை சென்னையில் நடத்துவதற்காக போதுமான நிதி வசதியை ஏற்படுத்தி தந்தவர் அம்மா. அது மட்டுமின்றி உலக செஸ் போட்டியை சென்னையில் நடத்தி சர்வதேச செஸ் அரங்கில் தமிழகத்திற்கு தனி இடம் பெற்று தந்தவர் மாண்புமிகு அம்மா. மாநில அளவிலும் தேசிய அளவிலும் சாதிக்கும் வீரர் வீராங்கனைகளை இனம் கண்டு அவர்களுக்கு சர்வதேச தரத்தினால் ஆன பயிற்சிகளுக்கும் வித்திட்டார். இவற்றின் மூலம் பளு தூக்குதலில் சதீஷ் சிவலிங்கம், டேபிள் டென்னிஸில் சரத் கமல், ஸ்குவாஷ் விளையாட்டில் தீபிகா பல்லிகல், ஜோஸ்னா சின்னப்பா போன்றோர் சர்வதேச வெற்றிகளை குவித்ததில் அம்மாவுக்கு பெரும் பங்கு உண்டு. மேலும் மாவட்டந்தோறும் சர்வதேச தரத்தினால் ஆன மைதானங்கள், நீச்சல் குளங்கள் போன்றவற்றை அமைக்க ஏராளமான நிதி ஒதுக்கி தமிழகம் விளையாட்டுத்துறையில் வீரநடை போட பாதை வகுத்தவர் அம்மா.
இந்த சிந்தட்டிக் சர்ஃபேஸ் கிரவுண்டுங்கிறது தமிழ்நாட்டில் இப்போ கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு ஆறு அஞ் நாலாவது மாவட்டம் அஞ்சாவது மாவட்டத்தை மாவட்டத்தில் நம்ம நீலகிரி மாவட்டம் தேர்ந்தெடுத்து இந்த வேலை நடந்து கொண்டு இருக்கிறது. இதனுடைய பர்பஸ் என்னன்னு சொல்லன்னா, இனி வரும் காலகட்டத்தில் ஜூனியர் லெவல்லையான சப் ஜூனியர் லெவலும் சரி, சீனியர் லெவல்லையும் சரி, நேஷ்னல் லெவலையும் இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் இந்த செயற்கை தளம் தான் பயன்படுத்தணும்னு சொல்லி ஒரு ரூல் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த இதை யூஸ் பண்ண பண்ண சின்னதுலேருந்துமே இதிலேருந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணால் நம்ம தமிழ்நாடு நீலகிரி சரி, தமிழ்நாடு சரி, இந்தியா லெவலையும் சரி, நல்ல விளையாட்டு வீரர்கள் உருவாகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது என்பதை தெரிவித்துக்கொள்கிறேன்.
நிறைய எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து நாங்கள் இப்போதைக்கு நாங்கள் ஸ்டேட்டு நேஷ்னல்ஸு போயிட்டுருக்கோம். எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க. இங்கே வந்து சாப்பாடு வசதி எல்லாமே அம்மா எங்களுக்கு நல்லபடி செஞ்சுருக்காங்க. கோயம்புத்தூர், சென்னை, குஜராத் எல்லா ஊருக்குமே போயிருக்கோம். எல்லா ஊருக்கும் மேட்ச் ஆடி விளாண்டுருக்கோம். மேட்ச் ஆடி ஃபஸ்ட் பிளேஸ் இல்லை செகண்ட் பிளேஸ் தான் வந்திருக்கோம். எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்த எங்கள் கோச்சுக்கு, இங்கே எங்களுக்கு இருக்க வச்சிருக்க டிஎஸ்ஓ சாருக்கு, எங்களுக்கு எல்லா வசதியும் செஞ்ச அம்மாவுக்கு எல்லாத்துக்கும் நன்றி.
இந்த கிரவுண்ட்னால எங்கள் கிராமப்புறத்தில் உள்ள எல்லா எங்கள் அங்கே உள்ள ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இங்கே வந்து கிரவுண்ட் இங்கே ப்ராக்டிஸ் வருவாங்க. இங்கே ப்ராக்டிஸ் வந்து அவங்களாம் வந்து இன்னும் அவங்கள இன்னும் என்கரேஜ் பண்ணி அவங்களாம் விளையாட வச்சோம்னா இன்னும் அவங்க நல்லா வருவாங்க, ஸ்டேட் லெவலில் போவாங்க, அவங்களாம் நேஷனல்ஸ் வாங்குவாங்க. இந்த கிரவுண்ட் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. எங்கள் எங்கள் டிஎஸ்ஓ, எங்கள் வார்டன் எல்லாருமே. அது முக்கியமாக எங்கள் அம்மா தான், எங்கள் ஜெயலலிதா அம்மா. அவங்க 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 வந்து போனாலும் அவங்களோட மறைவுகள் இன்னும் அவங்க நினைவுகள்லாம் மறையவே இல்லை. அவங்களால அவங்களால தான் நாங்கள் இவ்வளோ நிலைமைக்கு இருக்கோம், ரொம்ப இம்ப்ரூவ் ஆயிருக்கோம். அவங்க கட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
முதலமைச்சர் கோப்பைக்கான போட்டிகளை அறிமுகம் செய்ததன் மூலம் மாநிலம் முழுவதும் இப்போட்டி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதன் மூலம் தமிழகத்தைச் சேர்ந்த இளம் வீரர் வீராங்கனைகள் தேசிய மற்றும் சர்வதேச அளவிலான போட்டிகளில் பங்கேற்க வாய்ப்பு கிடைத்துள்ளது.
குறிப்பாக திண்டுக்கல் மாவட்ட விளையாட்டு அரங்கத்தை பொறுத்தவரை சர்வதேச தரம் வாய்ந்த புல்தரை அமைக்கப்பட்டு பத்து வருடம் ஆகிறது. இருந்தாலும் சிறந்த முறையில் பராமரிக்கப்பட்டு பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதேபோல் நானூறு மீட்டர் தடகள ஓட்ட ஓட்டப்பாதையும், வாலிபால் மற்றும் கபடி, கூடைப்பந்து போன்ற விளையாட்டுகளுக்கான ஆடுகளங்களும் அமை அமைக்கப்பட்டு சிறப்பாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அதைவிட உச்சகட்டமாக தமிழகத்தில் நேரு ஸ்டேடியத்திற்கு அடுத்த இரண்டாவது பெரிய ஸ்டேடியம் உள் விளையாட்டு அரங்கம் திண்டுக்கல் மாவட்டத்தில் சுமார் நாலு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டு வருகிறது.
இந்தியாவின் விஸ்வநாதன் ஆனந்த், நார்வே கார்ல்சன் ஆகியோர் இடையேயான சர்வதேச செஸ் போட்டியை சென்னையில் நடத்த மாண்புமிகு அம்மா மேற்கொண்ட முயற்சிகள் அளப்பரியவை. இது மட்டுமின்றி ஏராளமான தேசிய போட்டிகளும் சென்னையில் நடைபெற ஆக்கமும் ஊக்கமும் அளித்தவர் அம்மா. இந்தியா முழுமைக்குமே விளையாட்டுத்துறை வளர்ச்சியில் மிகுந்த அக்கறை கொண்டவர் மாண்புமிகு அம்மா என்பதை யாரும் மிக எளிதாக கூறிவிடுவார்கள். அந்த அளவுக்கு இத்துறையின் மேம்பாட்டுக்காகவும் நமது மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் தேசிய சர்வதேச அளவில் தலைசிறந்து விளங்கவும் ஏராளமான திட்டங்களை அறிவித்து வெற்றிகரமாக செயல்படுத்தினார் அம்மா.
இந்த மாவட்டத்தை சேர்ந்த மாவட்டத்தைச் சேர்ந்த வீரர்களும் தமிழகத்தைச் சேர்ந்த வீரர்களும் இங்கே பயிற்சி பெற்று சர்வதேச போட்டிகளில் கலந்து கொள்ள ஏதுவாக இருக்கும். இந்த செயற்கை ஓடுதளத்தை அமைத்து கொடுத்த தமிழக முதல்வர் அம்மா அவர்களுக்கு நன்றி.
ஒரு மாநிலத்தின் வளர்ச்சி என்பது அங்குள்ள இளைஞர் நலன் சார்ந்ததாக அமைகிறது என்பதை நாம் உறுதியாகச் சொல்லலாம். நாட்டின் நம்பிக்கையும் எதிர்காலமும் அவர்களே. இளைஞர்களின் அதிகப்படியான ஆற்றல் சரியான முறையில் பயன்படுத்தப்படுமேயானால் ஒழுக்கம், கூட்டு முயற்சி, குழுப்பணி போன்ற சிறப்பம்சங்களுடன் ஒரு ஆரோக்கியமான சமூகத்திற்கான அடித்தளம் தயாராகிவிடும். இதனை கருத்தில் கொண்டுதான் மறைந்த மாண்புமிகு அம்மா தலைமையிலான தமிழக அரசு ஒரு மிகச் சிறப்பான இளைஞர் கொள்கையை உருவாக்கி அதன் மூலம் விளையாட்டுத்துறை வளர்ச்சிக்கான பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியது. இதனால் தமிழக விளையாட்டு உலகம் மாண்புமிகு அம்மாவை என்றென்றும் நினைவில் வைத்திருக்கும் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. Jaya Plus செய்திகளுக்காக திண்டுக்கல் பாலாஜி மற்றும் ஊட்டி சிவகுமார்.